தீபாவளி ராக்கெட் கொளுத்தியது தொடர்பாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் சுவாரஸ்ய தகவலை பகிர்ந்துள்ளார். சென்னை அரும்பாக்கத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் தனது திருமண வாழ்க்கையை பற்றி கலகலப்பாக பேசினார். தீபாவளி தினத்தில் தான் கொளுத்திய ராக்கெட் எட்டாவது மாடியில் வேறொருவரின் வீட்டிற்குள் புகுந்துவிட்டதாகவும், ராக்கெட் விஞ்ஞானியாக இருந்து கொண்டு இப்படி செய்கிறீர்களே என தனது மனைவி அப்போது திட்டியதாகவும் கூறினார்.
ராக்கெட் ராக்கெட்னு இந்த ஆள் சொல்லிட்டு வேறு ராக்கெட் போயிட்டு இந்த ராக்கெட் தான் நம்ம உள்ள நாள் ஃபுல்லாக தான் நம்ம சிவகாசியிலேருந்து தீபாவளிக்கு தான் ராக்கெட் விட்டுருக்கோம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு பன்னெண்டு ராக்கெட் ஒரு ஒரு மீட்ரு ராக்கெட்டையும் வாங்கி கட்டி அப்போ பார்த்தோன்னா எதுக்கு இவ்வளோ பைசா செலவழிக்கிறீங்கன்ட்டு சொல்லிட்டு இருக்கா. வண்டியில் ஏற்றிட்டு போயாச்சு. தீபாவளி அன்னைக்கு நான் அதை கொளுத்தும் போது இவ சொல்லிகிட்டே இருக்கா, நீங்கள் தப்பு பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து ஒரு ராக்கெட் சயின்டிஸ்ட் நாற்பது நாற்பத்தோரு வருஷம் வேலை பார்த்துறீங்க, கொளுத்தி வேறு ஏதாவது வீட்டில் கொண்டு விட்டீங்கன்னா பெரிய தலைவலி ஆயிரும்னு சொல்லிகிட்டே இருக்கா. அப்படி என்ன நடந்துருமா, இப்படியே சுற்றி சுற்றி போயிட்டு எட்டாவது மாடியில் போய் அப்படி ஃபிட் பண்ணுது. My God, கிட்ட இருக்காங்க இல்லையா ஒரு ஆள், பாவமாட்டு இருக்க மாதிரி நீங்கள் நினைக்காங்க, கண்ணா முன்னாடி ஷவுட்டிங். என்னங்க உங்கள்கிட்ட நான் சொன்னோம்ல, எதுக்குங்க இப்படி போட்டு நீங்கள் ஒரு ராக்கெட் அவங்க வந்தால் என்னங்க சொல்லுவாங்கன்னு நான் உடனே எல்லாம் கட்டிட்டு கடை உடனே வீட்டுக்குள்ளே போயாச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.